வீட்டு தோட்டத்தில் பூவெல்லாம் கேட்டுப்பார், என் வீட்டு ஜன்னல் கம்பி எல்லாமே கேட்டுப்பார், என் வீட்டு தென்னங்கீற்றை இப்போதே கேட்டுப்பார், என் நெஞ்சை.
பார்க்குறக்கு இப்படி தான் இனிமையான ஒரு பாட்டோட தொடங்கின நம்ம நாள் பார்த்தீங்க அப்படின்னா கடைசியாக நம்ம ஊர் பார்த்தீங்க அப்படின்னா வயநாடு கண்டிஷன் ஆகிருச்சு. அதாவது நம்ம வீட்டுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா என்னடா இன்றைக்கி ஸ்டார்டிங்கில் welcome back to எல்லாம் சொல்ல காணுமே அப்படின்னு தானே பார்க்குறீங்க. வேறு வழி இல்லை. நம்ம ஊருக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஊர் கண்டிஷன் வந்து கிட்டத்தட்ட வயநாடு கண்டிஷன் ஆகிருச்சு. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா எல்லா பக்கமே வந்து தண்ணி வந்து ரொம்ப தேங்கிருச்சு. அதாவது நம்ம ஊர் மழை பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட அஞ்சு சென்டிமீட்டர் மழை வந்து விடிய விடிய வந்து கொட்டி தீர்த்துருச்சு. பார்க்குற திசைகள் எல்லாமே வந்து அப்படியே கடல் போல் காட்சி அளிக்குது. கால் வைக்கிற இடம் எல்லாமே வந்து ஒரே தண்ணி தான் அப்படி தான் சொல்லணும். அந்த அளவுக்கு தண்ணி இருந்துச்சு. நம்ம ஊர் பார்த்தீங்க அப்படின்னா கருமங்காடு, குச்சிக்காடு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடங்களும் பார்த்தீங்க அப்படின்னா தண்ணீர் வந்து இவ்வளோதான் இல்லை, அளவு கிடந்த தண்ணீர். இந்த தண்ணீர் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா விடிய விடிய கொட்டி தீர்த்த மழையில் வந்து இந்த அளவுக்கு தண்ணீர். இந்த தண்ணீர் எல்லாமே வந்து அப்படியே இப்படியே நின்றுச்சு அப்படின்னா குச்சியெல்லாம் அழுவிடும் அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே எடுத்து வெட்டி பக்கத்து காட்டுக்கு வந்து வெட்டி விட்டாச்சு. அந்த இதுலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த காடு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போயிட்டே இருந்துச்சு. அப்படி போகும்போது ஒரு கட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி எல்லாமே ஒன்று சேரும்போது அந்த இடம் பார்த்தீங்க அப்படின்னா அருவி மாதிரி கொட்ட ஆரம்பித்து எல்லாம் ஒரே காட்டில் வந்து போய் சேர ஆரம்பிச்சிருச்சு. அந்த காட்டோட நிலைமையை நினச்சி பாருங்கள் எப்படி இருக்கும் அப்படின்ட்டு. கடைசியாக எல்லாம் இப்போ பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தோட்டத்தில் வந்து ஒரு வரப்பு வந்து உடச்சிருச்சு. அந்த வரப்பு உடஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அங்கே என்ன நடந்துச்சு அந்த சம்பவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு தென்னை மரம் பார்த்தீங்க அப்படின்னா வச்சு ஒன் இயர் ஆகிடுச்சு. ஒன் இயர்னு சொல்ல முடியாது, டூ இயர்ஸ் பக்கமாக ஆயிடுச்சு. அத்தச்சோடு இருந்த மரம் பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே வந்து அடியோடு சாஞ்சு ஒன் இயர் ஆயிடுச்சு. வேர் எல்லாமே நல்லா ஊனி இதாகிற ஸ்டேஜில் அப்படியே அடியோடு சாஞ்சிருச்சு. சாஞ்சு ஒரே தண்ணியாக நின்றுச்சு. இந்த தண்ணி பார்த்தீங்க அப்படின்னா மழை நின்னது பார்த்தீங்க அப்படின்னா மழை வந்து த்ரீ ஓ கிளாக் வந்து நின்றுச்சு. மழை நின்னதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த அளவுக்கு தண்ணி வந்து நம்ம தோட்டத்தில் போயிட்டுருக்கு. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ வந்து மிட் நைட்டு மூணு மணிக்கு எடுத்த வீடியோ. மூணு மணிக்கு பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி மோட்டரில் வர்ற மாதிரி இந்த அளவுக்கு தண்ணி வந்து போயிட்டுருக்கு. இது பார்த்தா ரியலாகவே வந்து மோட்டார் தண்ணின்னு தான் சொல்ல தோணும். ஆனால் கண்டிப்பாக இது மோட்டார் தண்ணியில் மழை பெஞ்சு அந்த இதில் வந்த தண்ணி இது. இந்த அளவுக்கு தண்ணி போச்சு. இதோட கண்டினியூஷன் வீடியோ வந்து இன்னும் வரும் நம்ம சேனலில், கண்டிப்பாக பாருங்கள். அது வந்து அருவி மாதிரி போகும். என்ன சொல்கிறதுன்னு தெரியல, இந்த அளவுக்கு மழை. இப்போ மழை பெஞ்சு நம்ம வீடியோ போஸ்ட் பண்ணையில் வந்து டூ டேஸ் ஆயிடுச்சு. ஆகி இன்னுமே வந்து வயலில் வந்து தண்ணி வந்து குறையலை. இன்னும் வந்து தண்ணி அங்கங்கே நின்றுட்டே தான் இருக்குது. இதோட மழை நின்றுச்சு அப்படின்னா ஓகே, நம்ம வச்ச பயிரிட்ட பயிர்கள் எல்லாமே வந்து வந்துடும். இன்னும் மழை இருக்குதுன்னு சொல்கிறாங்க. எல்லாமே என்ன ஆகும்னு தெரில. கண்டினியூ பண்ணி பாருங்கள் அடுத்த வீடியோவில். கண்டிப்பாக.